அலாஸ்கா வந்து மிக கடுமையான, நினைச்சே பார்க்க முடியாத மிக கடுமையான பாதுகாப்புகளை வந்திருக்கிறது. கண்ணுக்கு தெரியாத மர்ம படைகளும் வல்லூறுகளும் வந்து சுத்தி சுத்தி வட்டமிட்டு கொண்டிருக்கக்கூடிய மிக கடுமையான ஒரு டைட்டான பாதுகாப்பின் கீழ் அலாஸ்கா வந்திருக்கிறது. இன்றைய திகதியில அமெரிக்காவினுடைய அலாஸ்கா மாநிலத்தில் ஒருத்தர் நடந்து போய் கொண்டிருக்கிறார். அப்படி நடந்து போய் கொண்டிருக்கிற ஒரு ஆள் வந்து கொஞ்சம் ஏதாவது வித்தியாசமாக நடந்தாலோ அல்லது சந்தேகப்படும்படியாக நடந்தாலோ அல்லது அவருடைய கையில் ஏதாவது வித்தியாசமான பொருட்கள் வைத்திருந்தாலோ எந்த பக்கத்தால துப்பாக்கி ரவைகள் சீறிக்கொண்டு வரும் என்று சொல்லி கண்டே பிடிக்க முடியாது. யார் எங்கிருந்து வந்து அவருடைய கையில விலங்க மாட்டி கைது செய்வார்கள் என்று சொல்லி கண்டே பிடிக்க முடியாது. ஏனென்று சொன்னால் அந்த அளவுக்கு வந்து பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. கற்பனை பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு, நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு மிக கடுமையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் அலாஸ்காவில் செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்குது. அது எல்லாத்துக்குமே காரணம் நாளைக்கு நடக்க இருக்கிற அந்த மிகப்பெரிய ஒரு திருவிழான்னு தான் சொல்லணும், உலக திருவிழான்னு தான் சொல்லணும். ஏன்னு சொன்னால் அவ்வளவு பரபரப்பாக உலகம் இயங்கிக் கொண்டிருக்குது. உலகத்தில் இருக்கக்கூடிய சகல ஊடகங்களும் சகல அரசியல்வாதிகள், ஆய்வாளர்கள் என்று சொல்லி எல்லாருடைய கவனமும், முழு பேருடைய கவனமும் அலாஸ்கா நோக்கி திரும்பி இருக்குது. ஏனென்று சொன்னால் வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு சந்திப்பு என்று சொல்லி பின்னாட்களில் வரலாற்றில் இடம் பிடிக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு சந்திப்பு ஒன்று நாளை நடக்க இருக்கிறது அமெரிக்காவினுடைய அலாஸ்கா மாநிலத்தில். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவர்களும் நாளை சந்திக்கின்றார்கள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்ற பிறகு நிறைய நாடுகளுக்கு போயிருக்கிறார், நிறைய தலைவர்களை சந்திச்சிருக்கிறார். அவர் வந்து பொதுவாக ஊடகங்கள் மத்தியில் வாரார், பொது நிகழ்வுகளுக்கு வாரார், எல்லாமே ஓகே. ஆனால் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவர்கள் வெளிநாடுகளுக்கு போன மாதிரியோ, ஏனைய நாட்டு தலைவர்களை சந்தித்த மாதிரியோ, பெரிய அளவில் பொது நிகழ்வுகளில் கலந்து கொண்ட மாதிரியோ செய்திகள் நாங்கள் கேள்விப்படலை என்று சொன்னால் அவ்வளவு பாதுகாப்பு. குறிப்பாக யுக்ரைன் மேல படையெடுக்க ஆரம்பித்த பிறகு அவருக்கான பாதுகாப்பு வந்து பல மடங்கு அதிகரிக்கப்பட்டிருந்தது, எங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் அதுவும் அமெரிக்காவோட ரஷ்யாவுக்கு அவ்வளோ பெரிய நல்லுறவு எல்லாம் இல்லை, ரெண்டு நாடுகளுமே வந்து முட்டுப்பட்டு கொண்டு தான் இருக்குது. இன்னுமே சொல்ல போனால் இந்த யுத்த களத்தில், 3 வருட யுத்த களத்தில் வந்து ஏராளமான ரஷ்ய வீரர்கள் கொல்லப்படுறதுக்கு அமெரிக்காவிலிருந்து அனுப்பப்பட்ட ஆயுதங்கள் தான் காரணமாக இருந்தது. இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அமெரிக்கா பெருந்தொகையான ஆயுதங்களை வந்து அள்ளி அள்ளி வழங்கி இருந்தது யுக்ரைனுக்கு. யுக்ரைன் இந்த 3 வருடங்களுக்கு மேலாக நின்று பிடிக்கிறதுக்கே, ஏனென்று சொன்னா அந்த சண்டை ஆரம்பிக்கக்குள்ளேயே புட்டின் சொன்னவர் 3 நாள்ல யுக்ரைன் கதையை முடிச்சிடுவோம் என்று சொல்லி, ஆனா எதிர்பார்த்ததுக்கு மாறாக 3 வருடங்கள் தாண்டியும் இந்த சண்டை போகுதுன்னு சொன்னா, யுக்ரைனால நின்று பிடிக்க முடியுதுன்னு சொன்னா அதுக்கு அமெரிக்கா அள்ளி அள்ளி வழங்கிய ஆயுதங்கள் தான் பிரதானமான காரணம். எனவே ரஷ்யாவுக்கு அமெரிக்கா மேல எந்த அளவுக்கு ஒரு கோபம் இருக்கும்ன்றதை எங்களால் புரிஞ்சு கொள்ள முடியும். இப்படியான ஒரு சூழ்நிலையில, இப்படியான ஒரு பேக்ரவுண்டில், அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா விதிக்காத தடைகளே இல்லை, ரஷ்யாவுக்கு எதிராக விதிக்காத தடைகளே இல்லை. அதுவும் பைடன் நிர்வாக காலத்தில் வந்து எத்தனையோ தடைகள் எல்லாம் விதிக்கப்பட்டு ரஷ்யாவுக்கு சொந்தமான சொத்துக்கள், ரஷ்ய முதலாளிகளுக்கு சொந்தமான வெளிநாட்டு சொத்துக்கள் எல்லாம் முடக்கப்பட்டு செய்யாத வேலையே இல்லை. எனவே இப்படியான ஒரு பின்னணியில வந்து இவ்வளவு ஒரு இறுக்கமான சூழ்நிலையில ரஷ்யாவினுடைய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவர்கள் அமெரிக்காவுக்கு வரார், அமெரிக்க மண்ணில் வந்து கால் வைக்கிறார் என்று சொன்னா அது சாதாரண விஷயமே இல்லை. எனவே இந்த இரண்டு நாட்டு தலைவர்களும் சந்திக்கிறதுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கும் என்றது எங்களால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. உங்களுக்கு தெரியும், பொதுவாக வந்து இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் சம்பந்தமான தகவல்கள் பொதுவாக வெளியிடப்படுறதில்லை. அதாவது உத்தியோகபூர்வமாக வெளியிட மாட்டார்கள். ஓரளவுக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள், கிடைக்கக்கூடிய செய்திகளை வச்சு தான் நாங்கள் அறிஞ்சு கொள்ள முடியுமே தவிர அதை வந்து யாருமே உத்தியோகபூர்வமாக சொல்றேல. எனவே எங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் வந்து இப்ப அலாஸ்காவினுடைய பெரும்பாலான கட்டுப்பாடு, மிக குறிப்பாக அந்த சந்திப்பு நடக்க இருக்கிறது ஒரு இராணுவ தளம் உண்டு, மிக பிரபலமான மிக பிரம்மாண்டமான ஒரு இராணுவ தளத்துல தான் நடக்க போகுது. அதை பற்றி நான் சொல்றேன். அந்த இராணுவ தளம், அதனை சுற்றி இருக்கின்ற சகல பகுதிகளினுடைய பாதுகாப்பும் வந்து அமெரிக்காவினுடைய சீக்ரெட் சர்வீஸ் என்று சொல்லப்படக்கூடிய அமெரிக்க புலனாய்வு பிரிவினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்திருக்குது. அது இராணுவ தளம் தான். அங்கே இராணுவத்தினர் இருப்பார்கள், போலீஸ் இருக்கும், கடற்படை, விமானப்படை என்று சொல்லி எல்லா படையினரும் அந்த பகுதியில் இருப்பார்கள். யாருக்குமே எந்த அதிகாரமும் இல்லை. அனைவருடைய கட்டுப்பாடும் சகல கண்ட்ரோலும் வந்து சீக்ரெட் சர்வீஸினுடைய கைகளில் கொடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அவர்கள் தான் நிறைந்து போயிருக்கின்றார்களாம். அலாஸ்கா முழுவதும் நிறைந்து போயிருக்கின்றார்களாம். அவர்களுடைய கட்டுப்பாடு, அவர்களுடைய கண்காணிப்பு, அவர்களுடைய நடமாட்டம் என்று சொல்லி அலாஸ்கா அப்படியே நிறைந்து போயிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே அவர்களுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்பணிந்துதான் போலீஸோ இராணுவமோ கடற்படையோ விமானப்படையோ யாரும் செயல்பட முடியும். சுருக்கமாக சொல்ல போனால் அலாஸ்கா முழுக்க முழுக்க அமெரிக்க புலனாய்வு பிரிவினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்திருக்குது. இது அமெரிக்கா தரப்பில். அங்கால ரஷ்ய தரப்பில் அவர்கள் சும்மா இருப்பார்களா? அவர்கள் சாதாரணமாக்களா? இல்லை. அதுவும் அவர்களுடைய நாட்டு ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவர்கள் வருகிறார், சும்மா இருப்பார்களா? இல்லை. இவ்வளவு ஒரு இறுக்கமான சூழ்நிலை, இரண்டு நாட்டு தலைவர்களுக்கும் இடையில வந்து வார்த்தை மோதல் வெடிக்கலாம், சண்டை வரலாம், வாக்குவாதங்கள் வரலாம், எது வேணுமானாலும் நடக்கலாம். ஏன்னு சொன்னா இந்த வரைக்கும், இந்த நிமிஷம் வரைக்கும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வெளியிடுற கருத்துக்கள், இப்ப ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவர்கள் என்ன நினைக்கிறார், என்ன சொல்றாருன்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது. என்னன்னு சொன்னா அவர் பெரிய அளவில் ஊடகங்கள்ல வந்து உடனே உடனே கருத்துக்கள் சொல்ற ஆளும் இல்லை, அல்லது சமூக வலைத்தளங்களில் கருத்து எழுதுற ஆளும் இல்லை. ஆனால் ட்ரம்ப் வந்து அப்படி இல்லை, உடனே உடனே ஊடகங்களை வந்து இருப்பார். அவருக்கு சொந்தமாக சமூக வலைத்தளம் இருக்குது, அதில் தான் நினைச்சது எல்லாத்தையும் சொல்லி கொண்டிருப்பார். என்ன நினைக்கிறார், என்ன மூட்டில் இருக்கிறார், காலமாக 10 மணிக்கு என்ன மூட்டில் இருக்கிறார், 11 மணிக்கு என்ன மூட்டில் இருக்கிறார்னு சொல்லி எங்கள் எல்லாருக்குமே தெரியும், உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். ஏன்னு சொன்னால் ட்ரம்ப் வந்து அவ்வளோ வெளிப்படையாக இருக்கிறார். இப்போ வந்து ட்ரம்ப் வந்து கடைசியாக சொல்லிக்கிற கருத்துக்களின்படி பெரிய அளவில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவர்கள் பேச்சுவார்த்தைக்கு வருவாரண்டோ அல்லது இந்த பேச்சுவார்த்தை பெரிய வெற்றியில போய் முடியும் என்று சொல்லி பெரிய சாதகமான கருத்தெல்லாம் சொல்லல. இப்பவும் ஒரு எச்சரிக்கை தான் விட்டுக்கார். என்னன்னு சொன்னா நாளைக்கு வந்து விளாடிமிர் புட்டின் அவர்கள் ஒரு சமாதானத்துக்கு விரையில் என்று சொன்னா மிக கடுமையான விளைவுகளை வந்து சந்திக்க வேண்டி வரும், கடுமையான பொருளாதார தடைகள், கடுமையான நெருக்கடிகளை சந்திக்க வேண்டி வரும் என்று சொல்லி வெரட்டி தான் வச்சுக்கார். இந்த வரைக்கும் இன்றைக்கு வியாழக்கிழமை, நாளைக்கு வெள்ளிக்கிழமை சந்திப்பு நடக்க போது இன்றைக்கும் ட்ரம்பின் வாயிலிருந்து வார வார்த்தை வந்து சாதகமான சொற்கள் வெறையில வெருட்டுற மாதிரி தான் சொல்லியிருக்கார். எனவே இப்படியான பின்னணியில இந்த ரெண்டு நாட்டு தலைவர்களும் சந்திக்கக்குள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகள் எப்படி இருக்கும்ன்றதை நாங்கள் கற்பனையே பண்ணி பார்க்க முடியாது. ரஷ்யால இருந்து அவர்களுடைய முன்னணி புலனாய்வு அமைப்பாகிய FSO, அதை வந்து நாங்கள் ஆங்கிலத்தில் சொன்னால் ஃபெடரல் ப்ரொடெக்டிவ் சர்வீஸ், அவர்கள் தான் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவர்களுடைய பாதுகாப்புக்கும் அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்கள் எல்லோருடைய பாதுகாப்புக்கும் பொறுப்பானவர்கள் அவர்கள்தான். அவர்கள் வந்து அமெரிக்காவில் வந்து அமெரிக்காவினுடைய சீக்ரெட் சர்வீஸுடன் இணைந்து பல்வேறு பாதுகாப்பு ஏற்பாடுகளில் அவர்களும் பெற்றும் எண்ணிக்கையான ஆட்கள் வந்து குவிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அலாஸ்கா எங்கும் அவர்கள் வந்து தங்களுடைய இஷ்டத்துக்கு தீவிரமான தேடுதல் வேட்டை நடத்துறது, பாதுகாப்பு சோதனைகள், யாரிலேயாவது சந்தேகம் என்று சொன்னால் அவரை மறைச்சு விசாரிக்கிறது, தேவைப்பட்டால் கைது செய்கிறது, தேவைப்பட்ட அந்த இடத்திலிருந்து அவரை அகற்றுறது, சகல அதிகாரங்களும் அவர்களுக்கும் வழங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட ரஷ்யால அவர்களுடைய சொந்த மண்ணில் எப்படி செயல்படுவார்களோ அப்படி செயல்படுவதற்கான அதிகாரம் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆஃப்கோர்ஸ் அமெரிக்க சீக்ரெட் சர்வீஸோடு இணைந்துதான் செயல்படுவார்கள். இருந்த போதிலும் கூட அவர்கள் வந்து தங்களுடைய தலைவரை பாதுகாக்கிறதுக்கு என்ன எல்லாம் செய்ய முடியுமோ, என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க முடியுமோ அவ்வளவு அதிகாரங்களும் வழங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதுக்கிடையில பாத்தீங்கன்னு சொன்னா ட்ரம்ப் அவர்களும் புட்டின் அவர்களும் சந்திக்கிற அந்த இடம் வந்து மிக மிக முக்கியமானது. அது ஒரு இராணுவ முகாம், மிகப்பெரிய இராணுவ முகாம். நாங்கள் நிற்கிற மாதிரி சாதாரண இராணுவ தளம் இல்லை, அது வந்து ஒரு கூட்டு படைத்தளம். அங்கு பல்வேறுபட்ட இராணுவ பிரிவுகள் இருப்பார்கள். கடுமையான பாதுகாப்பு, மிக நவீன ஆயுதங்கள், சகல விதமான நவீன தொலைத்தொடர்பு கருவிகள் என்று சொல்லி சகல விதமான ஏற்பாடுகளோடையும் அந்த இராணுவ தளம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதனுடைய பேர் வந்து எல்மெண்ட் ஆஃப் ரிச்சர்ட்சன், எல்மெண்ட் ஆஃப் ரிச்சர்ட்சன் என்று சொல்லப்படுற அலாஸ்காவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய இராணுவ தளத்தில் தான் இந்த சந்திப்பு நடக்குது. இராணுவ முகாமை தெரிவு செய்வதற்கான பிரதானமான காரணமே வந்து இந்த பாதுகாப்பு பிரச்சனை தான். ஏன்னு சொன்னால் அந்த இராணுவ தளம் ஒரு இடத்துல இருக்குன்னு சொன்னால் அதனுடைய சுற்று வட்டாரத்தில் பொதுமக்கள் போகவே முடியாதாம். ஒரு பெரிய ஒரு பரந்த தேசத்துக்கு அலாஸ்காவே மிகப்பெரிய ஒரு, பிரான்ஸை விட 3 மடங்கு மிகப்பெரிய ஒரு மாநிலம். பிரான்ஸ் ஒரு நாடு, பிரான்ஸை விட 3 மடங்கு பெரிய ஒரு மாநிலம் தான் அலாஸ்கா. நாங்கள் அலாஸ்கா பற்றி ஏற்கனவே போட்ட 2 நாளைக்கு முதல் போட்ட ஒரு காணொலியில் வந்து விரிவாக விளக்கமாக சொல்லியிருந்தேன் நான். இப்படியான கடுமையான பாதுகாப்பு ஏற்பாடுகளுடன் நாளை ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவர்களும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் சந்திக்கிறார்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாம் வந்து முழுமையான தகவல்கள் வெளியில வராது, அது சொல்லவும் மாட்டார்கள். சரி, நாளைய சந்திப்பின் முடிவில் ஒரு நல்ல காரியம் நடக்குமா, அமைதி திரும்புமா, யுக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில அமைதி பேச்சுவார்த்தை வருமான்னு கேட்டா அதற்கான நம்பிக்கை ரெண்டு தரப்புக்குமே இல்லை, ரெண்டு தரப்புக்குமே இல்லை. அதனால ஒருத்தருக்குமே இல்லை. சந்திச்சு பார்ப்போம், கதைச்சு பார்ப்போம், மிச்சத்தை பிறகு பார்ப்போம் என்று சொல்லி இப்படித்தான் ரெண்டு தரப்புமே சந்திக்கிறார்களே ஒழிய நாளைக்கு வந்து அறுதி இறுதியான முடிவு எடுக்கப்பட மாட்டாதுன்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு இன்னும் ஒரு காரணம் இருக்குது. இதோடு சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான இன்னும் ஒரு நபர், அவர்தான் யுக்ரைனிய ஜனாதிபதி செலன்ஸ்கி அவர்கள். அவர் இந்த சந்திப்பில் கலந்து கொள்ளல.
இந்த சந்திப்பை வந்து நாங்கள் இப்படி சொல்லலாம். எப்படி என்றா, ஒரு கல்யாண வீடு, கல்யாண வீட்டுக்கு ஐயர் வந்துட்டார். ஐயர் யாருன்னு சொன்னால் அவர் தான் டொனால்ட் ட்ரம்ப். ஏன்னா அவர் தான் கல்யாண வீட்டை நடத்தி வைக்கணும். ஐயர் வந்துட்டார். அங்கால மணமகன் வந்துட்டார், அவர் தான் விளாடிமிர் புட்டின். பார்த்தா மணமகளை காணையில, மணமகள் இல்லை. மணமகள் இல்லாமல் எப்படி கல்யாண வீடு நடத்த முடியும்? எப்படி தாலி கட்ட முடியும்? எனவே நாளைய சந்திப்பு அப்படித்தான் நடக்க போகுது. சரிதானே? இங்க மணமகள் எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் தான் யுக்ரைனிய ஜனாதிபதி வலோடிமிர் செலன்ஸ்கி இங்க லண்டன்ல வந்து நிற்கிறார். இன்றைக்கு காலம், இன்றைய வியாழக்கிழமை காலம் லண்டனுக்கு வந்தவர் இங்கே பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களை சந்தித்து கலந்துரையாடலில் ஈடுபட்டிருக்கிறார். இன்றைக்கு இந்த சந்திப்பு லண்டன்ல நடக்கிறது வந்து அந்த நாளைய சந்திப்புக்கு ஒரு நெருக்கடி கொடுக்குற மாதிரி தான். ஒரு தகவலை வந்து ராஜதந்திர மொழியில ஒரு தகவலை சொல்லணுமென்றக்காகத்தான். அதாவது இங்க பாருங்க, நாங்கெல்லாம் ஒன்றா தான் நிற்கிறோம், இப்போ நாங்கள் செலன்ஸ்கி இந்த பக்கம் தான் நிற்கிறோம். பிரித்தானியா மட்டுமில்லாமல் இந்த விருப்பம் உள்ளவர்களின் கூட்டமைப்பு என்ற ஒரு கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது தானே, அந்த நாடுகள் எல்லாமே வந்து யுக்ரைன் பக்கம் தான் நிற்கிது. அவர் தனிச்செல்லாம் விடப்படையில. எனவே அவரும் ஒரு முக்கியமான நபர் தான். அவர் இல்லாமல் இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ராஜதந்திர மொழியில ஒரு தகவல் பாஸ் பண்றேன்னு சொல்லுவோம் தானே, அப்படியான ஒரு நெருக்கடியை கொடுப்பதற்காகத்தான் இன்றைக்கு செலன்ஸ்கி அவர்கள் லண்டனுக்கு வந்து இங்கே பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறார். எனவே இப்படியான ஒரு சம்பவம் இங்கே நடந்து கொண்டிருக்க, நாளைக்கு மிக மிக பெரிய சம்பவம் ஒன்று அங்கே நடக்க போகுது. நாளைக்கு சம்பவத்தில் வந்து ஹைலைட் என்ன தெரியுமா? இப்ப புட்டின் அவர்களும் ட்ரம்ப் அவர்களும் சந்திச்சு மூடின அறைக்குள்ள ரகசியமா கதைக்கிறது விஷயமே இல்லை, ஏதோ கதைச்சிட்டு போட்டும். அது கதைச்சா பிறகு ரெண்டு பேருமே வெளியில வந்து பகிரங்கமாக ஊடகவியலாளர்களை சந்திக்க இருக்கின்றார்கள். ஊடகங்கள்ல வந்து நேரடியாக லைவ்ல வந்து பேட்டி கொடுக்க இருக்கிறார்கள் என்று சொல்லி இன்னும் ஒரு தகவல் வந்திருக்குது. அது கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் தான். ஏன்னா நாளைக்கு தான் தெரியும். சில பாதுகாப்பு காரணங்களுக்காக கடைசி நிமிஷத்துல வந்து சில அதை ஒத்தி வைக்கவும் படலாம், அல்லது இல்லாமலும் போகலாம், என்னடா தெரியாது எங்களுக்கு. இருந்தாலும் இப்படி ஒரு தகவல் ஒன்று வந்திருக்குது. யோசிச்சு பாருங்க, டொனால்ட் ட்ரம்பை பக்கத்துல வச்சுக்கொண்டு யாராவது லைவ்ல கதைக்க முடியுமா? கதைக்க முடியுமா? இல்ல. சட்டன்னு குறுக்க புந்து ஏதாவது சொல்லி விட்டுருவார். அதோட ட்ரம்ப் வந்து எதையுமே பார்க்க மாட்டார், யாருக்கும் பயப்பட மாட்டார், வாயில வரதை சொல்லிக்கொண்டே போவார். எனவே ரெண்டு தலைவர்களும் சேர்ந்து நாளைக்கு ஊடக சந்திப்பு நடத்துறது, பத்திரிகையாளர் மாநாடு மாதிரி நடத்துறது வந்து அது கிட்டத்தட்ட ஒரு கத்திக்கு மேல நடக்கிற மாதிரி தான். ஏன்னு சொன்னா இங்க இருக்கிற ஜேர்னலிஸ்ட் வந்து சாதாரண ஆட்கள் இல்லை, எல்லாத்தையும் வந்து வெளிப்படையாக பளிச்சு பளிச்சுன்னு கேட்டு விட்டுருக்கணும், முகத்துக்கு நேரம் கேட்பினும். நாளைக்கு ட்ரம்பை பார்த்து கேட்கக்கூடும் சில வேளை, என்ன ரஷ்யாவுக்கு மேல தடைகள் எல்லாம் விதிக்க போறோம்னு சொன்னீங்கள், நேற்று வியாழக்கிழமை விரட்டி கொண்டு வந்தீங்கள், இன்றைக்கு என்ன சந்திக்கிறீங்க, என்ன மாதிரி இப்போ முன்னால சொல்லுங்க வாப்போம்னு சொல்லி கேட்டாலும் கேட்பினோம். உண்மையா கேட்டாலும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு ட்ரம்ப் வந்து சில டென்ஷன் ஆகி அதை சொல்லி விடுறாரோ தெரியாது. எனவே இப்போ பதட்டமா இருக்குது நாளைய சந்திப்பு. நாளைக்கு அவர்கள் சந்திக்கிறது விஷயம் இல்லை, அதுக்கு பிறகு நடக்க இருக்கிற ஊடக சந்திப்பு தான் பதட்டமா இருக்குது. ஏற்கனவே ட்ரம்ப் அவர்களும் செலன்ஸ்கி அவர்களும் வெள்ளை மாளிகையில சந்திச்சு லைவ்ல வந்து ஊடக சந்திப்பு நடத்தி என்ன பாடுபட்டேன்னு சொல்லி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எனவே நாளைக்கு வந்து எது விதமான அசம்பாவிதமும் நடக்கக்கூடாதுன்றதான் உலகத்தினுடைய எதிர்பார்ப்பு. இருந்தாலும் அந்த கத்திக்கு மேல நடக்கிற மாதிரி தான் ஒட்டே பதட்டமா இருக்குது, என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. சுருக்கமா சொல்ல போனா அலாஸ்கா வந்து மிக கடுமையான, நினைச்சே பார்க்க முடியாத மிக கடுமையான பாதுகாப்பு கீழே வந்திருக்கிறது. கண்ணுக்கு தெரியாத மர்ம படைகளும் வல்லூறுகளும் வந்து சுத்தி சுத்தி வட்டமிட்டு கொண்டிருக்கக்கூடிய மிக கடுமையான ஒரு டைட்டான பாதுகாப்பின் கீழ் அலாஸ்கா வந்திருக்கிறது. நாளைக்கு வரலாற்று சிறப்புமிக்க அந்த முக்கியமான சந்திப்பு நடக்க இருக்கிறது. என்னென்ன எல்லாம் நடக்கப் போகிறது என்பதை இன்னும் வெறும் 24 மணி நேரம் பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.